இருபத்தி நான்காவது வருடம் அதிகரித்து பதினொன்றாயிரத்தி இருபத்தி ஐந்து வழக்குகள் கடந்த வருடம் பதிவு செய்யப்பட்டது. குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டதன் எண்ணிக்கையும் அதிகரித்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பதினாலாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி நான்கு குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டார்கள். கடந்த வருடம் இருபத்தி மூன்றில் பதினான்காயிரத்தி நானூத்தி எழுபது குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டார்கள். கடந்த வருடம் அது பதினேழாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று குற்றவாளிகள் கைது இந்த நடவடிக்கையை தொடர்ந்தது. அதே போல் அந்த குற்றத்திற்கு ஈடுபட்ட வாகனங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஐந்து வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. கடந்த வருடம் ஆயிரத்தி நானூத்தி எண்பது வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இந்த வருடம் கடந்த இரண்டு மாதத்தில் இருநூத்தி நாற்பத்தி எட்டு வாகனங்கள். இந்த போதைப் பொருட்கள் என்பது கஞ்சா மட்டுமல்ல, மற்ற போதைப் பொருட்கள் மெத் சென்னை மாநகரில் ஏராளமான நடவடிக்கை எடுக்கப்பட்டது எல்லாம் பத்திரிகையில் நீங்கள் படித்திருப்பீர்கள். அதே போல் சென்னை மட்டுமல்ல, கோவை கோவையில் கூட கடந்த இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னால் ஒரு இந்த மெத் போதைப் பொருள் ஈடுபட்ட குற்றவாளிகள், ஒரு முக்கியமான குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த நடவடிக்கை தொடர்ந்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த நடவடிக்கையுடன் சேர்ந்து இந்த போதைப் பொருள்களுடைய டிமாண்ட் ரிடக்ஷன், அது தேவை குறைப்பை நாம் தொடர்ந்து அக்கறையுடன் கண்காணிக்க வேண்டியுள்ளது. அந்த அதற்காக இந்த முயற்சி இந்த காவல்துறை சார்பில், என்ஃபோர்ஸ்மெண்ட் பியூரோ சிஐடி சார்பில் இந்த இரண்டு ஷார்ட் ஃபிலிம்ஸ், ஒரு குறும்படம் மற்றும் ஒரு சாங் பாடல், அந்த போதைக்கு எதிரான ஒரு ராப் சாங் இந்த அறிமுகப்பட்டு இந்த இந்த ரிலீஸ் செய்யப்பட்டுள்ளது. இது சோசியல் மீடியாக்கள் வாயிலாக, அதேபோல் எல்லா பள்ளியில் கல்லூரிகளில் ஆன்டி ட்ரக் கிளப்ஸ் நிறுவப்பட்டுள்ளது. இந்த இளைஞர்கள் மத்தியில் போதைக்கு எதிரான ஒரு புத்துணர்ச்சி இருக்க வேண்டும் என்ற நோக்கில் ஆன்டி ட்ரக் கிளப்ஸ் ஃபார்ம் செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆன்டி ட்ரக் கிளப்ஸிலும் இந்த மற்ற ஊடகங்கள் வாயிலாகவும் இந்த வீடியோஸ், ஷார்ட் ஃபிலிம்ஸ், சாங்ஸ் எல்லாம் பிரபலப்படுத்தப்பட்டு ஒரு தொடர் நடவடிக்கை. நான் முதலில் குறிப்பிட்டது போல் இந்த போதைக்கெல்லாம் எதிரான ஒரு முயற்சியானது என்பது முயற்சி என்பது திடீரென்று ஒரு நாள் இரண்டு நாள் உடன் முடிகிற நிகழ்ச்சி கிடையாது. இது தொடர் நிகழ்ச்சியாக இன்று தொடர் நாளை என்று தொடர்ந்து நடைபெற வேண்டிய ஒரு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் நாம் இந்த குறும்படங்கள் எல்லோருக்கும் உதவும் என்ற நம்பிக்கையில் இந்த ரிலீஸ் செய்துள்ளோம். இங்கே வந்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
சார், அதிகமான அந்த போதைப் பொருள் எங்க இருந்து வருது இது வரைக்கும் சார்? அதிகமான, அதாவது குவான்டிட்டி நீங்க தடுத்துட்டு தான் இருக்கீங்க, இருந்தாலும் நிறைய எப்படியாவது வேற வேற வழியில கொண்டு வராங்க. அது எங்க இருந்து?
இல்லை, அது போதை பொருட்களின் தரத்தை பொறுத்தது. ஒரு ஒரு நான் சொன்ன மாதிரி இப்போ தமிழ்நாட்டில் வந்து போதை இப்போ இந்த நம்ம கஞ்சா பயிர் வந்து எங்கேயுமே பயிரிடப்படுறதில்லை. தமிழ்நாடு மட்டும் இல்லை, கேரளாவில் பயிரிடப்படுறதில்லை, ஆந்திராவில் இல்லை, கர்நாடகாவில் இல்லை, பல மாவட்டங்கள்ல இந்தியாவில் வந்து இந்த போதை பொருள் கஞ்சா பயிர் கிடையாது. ஆனால் ஒரு சில மாவட்டங்கள் இருக்கு, ஈஸ்ட் கோஸ்ட்ல, ஆந்திரா, ஒரிசா, இது அந்த மாவட்ட அந்த மாநிலங்களுடைய அதிகாரிகள், சீனியர் ஆஃபீஸர்ஸ், டிஜிபிஸ், அப்புறம் drug anti drug task force இருக்கு. அங்கே இருக்கின்ற அதிகாரிகள் வந்து அவர்கள் சென்னையில் கூட ரெண்டு மூணு மாதங்களுக்கு முன் வந்திருந்தார்கள். அவருடன் இந்த அதுபோல் நம்முடைய அதிகாரிகள் கூட ஹைதராபாத் சென்று அங்கு இருக்கின்ற அதிகாரி அவ்வளவு நடவடிக்கை எடுக்கிறார்கள். அந்த நடவடிக்கையை மீறி அங்கே பயிரிடப்படுகிறது. அதனால்தான் ட்ரெயின் வழியாக வருது, ட்ரெயின் ட்ரக்ஸ் வழியாக வந்து அதுபோல் இலங்கைக்கு கடத்துவதற்காகவும் சில இடங்கள்ல இந்த கஞ்சா கடத்தப்பட்டு வந்து இங்கிருந்து இலங்கைக்கு செல்வது கூட நிறைய பிடிச்சிருக்கிறோம். அதே மெத்துங்கிறது மெத்துங்கிறது வேற சோர்ஸ் இருக்கு, ஹெராயினுங்கிறது வேற சோர்ஸ், ஓபியம்ங்கிறது வேற சோர்ஸ். ஒன்னொன்னும் ஒரு ஒரு விதமாக பல இடங்கள்ல இருந்து வருகிறது. அது மேல் தொடர் நடவடிக்கை.
மெத்து கண்ட்ரோல் பண்றது நடவடிக்கை ஸ்பெஷல் டீம் மாதிரி ஏதாவது போட்டிருக்கோமா? ஏன்னா சென்னை போலீஸ் ஆல்ரெடி ஏஎன்யூ டீம்
சென்னை போலீஸும் தமிழ்நாடு போலீஸ் தான். Thank you. Okay.
என்ன பண்றது?